நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லியிலிருந்து வீடியோ போடுறோங்க. சரிங்களா? டெல்லியிலிருந்து நம்ம வீடியோ போடுறோம். நம்மள்ட்ட பா நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம் ஏ டு ஜெட் எல்லா ஐட்டம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நமக்கு வந்து ஆஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் இருக்குது, டெல்லியில் இருக்குது, மும்பையில் இருக்குது, அகமதாபாத்தில் இருக்குது, சூரத்தில் இருக்குது. எல்லா ஊர்லேயுமே நமக்கு ஆஃபீஸ் இருக்குங்க. சரிங்களா? நம்மளே வந்து எல்லா ஐட்டங்களும் சொந்தமாக தயார் பண்ணுறோங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்மளே எல்லா ஐட்டமும் சொந்தமாக தயார் பண்ணுறோம். ரெண்டாவது வாங்கி டெலிவரிங் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஆடி ஆஃபர் போட்டிருக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஆடி ஆஃபர் போட்டிருக்கோங்க. அதாவது வந்து ஒரு ஆடைகள் வாங்கினால் ஒரு ஆடை ஃப்ரீங்க. பத்து வாங்கினா பத்து ஃப்ரீங்க. இருபது வாங்கினா இருபது ஃப்ரீ. ஐம்பது வாங்கினா ஐம்பது ஃப்ரீ. நூறு ஆடைகள் வாங்கினா நூறு ஆடைகள் ஃப்ரீ. இரநூறு ஆடைகள் வாங்கினா இரநூறு ஆடைகள் ஃப்ரீ. ஐநூறு ஆடைகள் வாங்கினா ஐநூறு ஆடைகள் ஃப்ரீ. ஆயிரம் ஆடைகள் வாங்கினா ஆயிரம் ஆடைகள் ஃப்ரீ. சரிங்களா? மினிமம் நீங்கள் ஒரு கட்டும் கூட எடுத்துக்கலாங்க. சரிங்களா? மினிமம் பர்ச்சேஸ் நீங்கள் ஒரு கட்டும் கூட எடுத்துக்கலாங்க. நேரில் வந்தால் மினிமம் ஒரு கட்டும் கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து குரியரில் ஆர்டர் பண்ணும்போதோ ஆன்லைன் ஆர்டரோட மினிமம் ஐயாயிரம் ரூபாய்ங்க. சரிங்களா? ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு ஃப்ராக்கு இருபத்தி நாலு ஃப்ராக் வந்து நம்ம ஒரு ரூபாய்னு ஒரு ஆஃபர் போட்டிருக்கோங்க. நாலு பாக்ஸ் ஷர்ட்டு ஒரு ரூபாய்னு ஒரு ஆஃபர் போட்டிருக்கோங்க. பன்னெண்டு ரோல் பேக் ஷர்ட்டு ஒரு ரூபாய்னு ஆஃபர் போட்டிருக்கோங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆறு அட்டை பேக்கிங் ஷர்ட்டு ஒரு ரூபான்னு ஒரு ஆஃபர் போட்டிருக்கோங்க. ஆறு ஜீன்ஸ் பேண்ட்டு ஒரு ரூபாய்னு ஒரு ஆஃபர் போட்டிருக்கோங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா டாப் பதினெட்டு டாப் ஒரு ரூபாய்னு ஆஃபர் போட்டிருக்கோம். ஆறு டாப் ஒரு ரூபாய்னு ஆஃபர் போட்டிருக்கிறோம். வெஸ்டர்ன் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஆறு வெஸ்டர்ன் ட்ரெஸ் ஒரு ரூபாய்னு ஆஃபர் போட்டிருக்கோம். இருபத்தி நாலு ஃப்ராக் ஒரு ரூபாய்னு ஆஃபர் போட்டிருக்கோம். ஆறு சேர்வாணி சூட் ஒரு ரூபாய்னு ஆஃபர் போட்டிருக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் எப்படின்னு வீடியோ முடிவில் நம்ம சொல்லுவோம், கேட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பத்து ஆடைகள் எடுத்தீங்கன்னா பத்து ஆடைகள் ஃப்ரீங்க. அதாவது ஒரு கட்டுக்கு ஆறு பீஸ் வருங்க. ஆறு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் ஃப்ரீங்க. பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் ஃப்ரீங்க. நூற்றி இருபது பீஸ் எடுத்தீங்கன்னா நூற்றி இருபது பீஸ் ஃப்ரீங்க. இரநூத்தி நாற்பது எடுத்தா இரநூத்தி நாற்பது ஃப்ரீ. நீங்கள் எத்தனை பீஸ் எடுக்கிறீங்களோ அத்தனை பீஸ் ஃப்ரீங்க. இது வந்து ஆடி ஆஃபருங்க, பிரம்மாண்டமாக போட்டிருக்கிறோம். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மும்பை, கல்கத்தா, அகமதாபாத்து, சூரத்து எல்லா பகுதியிலையும் வந்து நம்ம வந்து ஆஃபீஸ் நம்மள்ட்ட இருக்குங்க. அங்கே வந்து அங்கே ஆஃபீஸ் போட்டிருக்கிறோம். கல்கத்தாவிலேருந்து வீடியோ போட்டிருந்தோம். இப்போ டெல்லியில் போட்டுட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து உங்களுக்கு அகமதாபாத்லேருந்து வீடியோ போடுவோம். சரிங்களா? எல்லாமே வந்து நீங்கள் மும்பை, டெல்லி, அகமதாபாத்து, சூரத்து நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாத ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு வந்து என்ன சரக்கு வேணாலும் நீங்கள் கேட்டீங்கனாலும் நம்ம வாங்கி கொடுப்போங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் சொன்னாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீட்டைல் கடைகள் வந்து ஒரு ஒரு ஆஃபரில் ஒரு நம்ம கடை நேம்லேயே பண்ணுற மாதிரி மூணு ஆடைகள் தொண்ணூத்தொம்போதுலேருந்து மூணு ஆடைகள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் அந்த மாதிரி ஆஃபர்லேயே நீங்கள் வருஷம் முந்நூற்றி அறுபது நாள் ரன் பண்ணுற மாதிரி அந்த கடைகளுக்கு வந்து நம்ம இது கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? டீலர்ஷிப் கொடுத்துட்ருக்குறோம். அதில் விருப்பம் உள்ளவங்களும் தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? அது எல்லாமே நம்மளே உங்களுக்கு எல்லாமே எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எப்படி கடை அமைக்கணும், என்னென்ன பண்ணணும், எப்படி வியாபாரம் பண்ணணும், ஏ டு ஜெட் எல்லாமே நம்மளே எல்லாம் கைடு பண்ணி உங்களுக்கு எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், யூடியூப் வீடியோ முதல் கொண்டு நம்மளே எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணி பண்ணி கொடுப்போம். சரிங்களா?
நீங்கள் குறைந்தபட்சம் அந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கும் போது நீங்கள் சின்ன லெவலில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஒரு லட்ச ரூபாயிலிருந்து கூட நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. எந்த ஊர்னு கணக்கு இல்லைங்க, எல்லா ஊராக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்கள் ஒரு லட்ச ரூபா அமௌண்ட்ல இருந்து அந்த ஆஃபர், நான் சொல்கிற ஆஃபர் வந்து ஒரு லட்ச ரூபா அமௌண்ட்ல இருந்து நீங்கள் எத்தனை லட்சம் வேணாலும், அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ எவ்வளோ உங்கள் பட்ஜெட்டோ அந்த அளவுக்கு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கடைகளை வந்து உருவாக்கி கொடுப்போங்க. மூணு ஆடைகள் தொண்ணூத்தொம்போதுல இருந்து மூணு ஆடைகள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் இங்கே ஆஃபரில். அதில் வந்து உங்களுக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்றீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா லாபம் வர மாதிரி நம்ம ரெடிமேட்ஸில் பண்ணி கொடுப்போங்க. சரிங்களா? மற்றும் இதர பனியன் ஜட்டி அந்த மாதிரி ஐட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா லாபம் வர மாதிரி பண்ணி கொடுப்போம். ரெடிமேட்ல பாதிக்கு பாதி வர மாதிரி பண்ணி கொடுப்போம். அது எல்லாமே நம்மள அமைச்சு கொடுத்துருவோங்க. சரிங்களா? அதுக்குண்டான டீலர்ஷிப்பு இப்போ வந்து வேகமாக கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஊருக்கு வந்து ஒருத்தருக்கு மட்டும்தாங்க, எல்லா ஊருக்கும் எல்லா வில்லேஜ் குக்கிரமாக இருந்தாலும் சரிங்க, எல்லாத்துக்குமே அந்த ஆஃபர் நம்ம கடை ஆரம்பிச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதுக்கு வந்து நீங்கள் ஒரு லட்ச ரூபாயிலிருந்து நீங்கள் அமௌண்ட் பண்ணலாங்க. இப்போ வந்து ஆடி ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா இதாங்க இப்போ போயிட்டு இருக்குது. இப்போ ஆடி ஆஃபர் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ட்ரெஸ் எடுக்கலாங்க. மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் ரூபாய்ங்க. இல்லை என்னால் புதுசாக நான் பண்ணி பார்க்குறேன் வீட்டில் வச்சு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இந்த ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம மே மினிமம் வந்து பன்னெண்டு பீஸ் எடுத்தால் பன்னெண்டு பீஸ் ஃப்ரீங்க. சரிங்களா? ஹோல்சேல் கட்டு தான், லூஸில் உடச்சு தர மாட்டோம். பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் ஃப்ரீ. நூற்றி இருபது பீஸ் எடுத்தால் நூற்றி இருபது பீஸ் ஃப்ரீ. ஆயிரத்தி இரநூறு பீஸ் எடுத்தால் ஆயிரத்தி இரநூறு பீஸ் ஃப்ரீங்க. அந்த மாதிரி ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெல்லிங்க, டெல்லி மார்க்கெட்ல வந்து நம்ம வீடியோ போட்டுருக்குறோம். உங்களுக்கு எல்லா ஐட்டமும் நம்ம வந்து நீங்கள் டெல்லியிலே வாங்க முடியாத ரேட்டுக்கு நம்ம வாங்கி கொடுப்போம். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இப்போ வந்து நீங்கள் ஒரு டெல்லி போயிட்டு வர்றதா இருந்தால் உங்களுக்கு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொண்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபாய்ங்க டிக்கெட்டு. அது இல்லாமல் உணவு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா போயிருங்க. நீங்கள் ரூம் போட்டீங்கன்னா மூணு நாளைக்கு எவ்வளோ சிம்பிளாக போட்டாலும் அதில் ஒரு ஐயாயிரம் ரூபா போயிருங்க, பதினையாயிரம் ரூபா ஆயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு சரக்கு ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா போட்டுருவாங்க, இருபதாயிரம் ரூபா ஆயிருங்க. மற்றும் ஊர் சரக்கு வந்து உங்க ஊருக்கு வந்து சேர்றதுக்கு வந்து ஒரு மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரம் ரூபா அந்த மாதிரி ஊருக்கு தகுந்த மாதிரி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வருங்க. எப்படி நீங்கள் எவ்வளோ சிக்கனமாக செலவு பண்ணாலும் முப்பதாயிரம் ரூபா ஆயிருங்க. ஒரு லட்ச ரூபா கொண்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து எழுபதாயிரம் ரூபாய்க்கு தான் சரக்கு வாங்க முடியும். அதே மாதிரி மூணு லட்சம் கொண்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டே கால் லட்சம் ரெண்டரை லட்சத்தை சரக்கு போட முடியுங்க. அவ்வளோ பணம் நீங்கள் வந்து சேர்க்க வேண்டியதில்லை. பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஆர்டர் வேணாலும் நம்ம பண்ணி தருவாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து அவ்வளோ பணத்தை சேர்த்தி உடல் உழைப்பை கொடுத்து போய் பத்து நாள் திரும்பி வர்றதுக்கு பத்து நாள் ஆகும். போயிட்டு வர்றதுக்கு இவ்வளோ ரிஸ்க்லாம் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் டெல்லியில் வாங்குற ரேட்டை விட நம்ம கம்மியாக கொடுக்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு கட்டு ரெண்டு கட்டு அந்த மாதிரி வாங்குவீங்க, நாங்கள் பல்காக வாங்குவோம். ஒரு கம்பெனியில் ஐயாயிரம் பீஸு பத்தாயிரம் பீஸ் அப்படி எடுப்போங்க, பல்காக எடுப்போம். சரிங்களா? அதனால வந்து நம்ம வந்து ரேட்டு வந்து கம்மியாக கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணாலும் சொல்லுங்கள். மினிமம் பர்ச்சேஸ் வந்து வெளிமாநிலிருந்து வர ஐட்டங்கள்னா பத்தாயிரம் ரூபாய்ங்க. நம்ம கடையிலிருந்து வந்து எடுத்துக்கிறதா இருந்தால் நீங்கள் பன்னெண்டு பீஸு கூட எடுத்துக்கலாங்க. சரிங்களா?
ஆன்லைன் ஆர்டரு மினிமம் ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்தோம், இப்போ வந்து ஐயாயிரம் ரூபாய்ங்க. கொரியரோ லாரியில் புக் பண்ணுறதோ எந்த மாதிரி இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து ஆஃபர் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் தான் ஓடிட்டு இருக்கு. பன்னெண்டு பீஸ் வாங்கினா பன்னெண்டு பீஸ் ஃப்ரீ, நூற்றி இருபது பீஸ் வாங்கினா நூற்றி இருபது பீஸ் ஃப்ரீ. எத்தனை பீஸ் எடுக்கிறீங்களோ அத்தனை பீஸ் ஃப்ரீங்க. ஒரு லட்சம் பீஸ் வேணாலும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கு. நீங்கள் ஒரு லட்சம் பீஸ் எடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் பீஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். சரிங்களா? இது வந்து ஆடி ஆஃபர் தாங்க. அதே மாதிரி நம்ம சொல்றது வந்து டெல்லி, மும்பை, கல்கத்தா, அகமதாபாத், சூரத்து எல்லா பகுதியிலும் உங்களுக்கு நாங்கள் வந்து நீங்கள் போய் வாங்கிட்டு வந்தால் என்ன ரேட்டு வருமோ அதை விட மிக குறைந்த விலையில உங்களுக்கு சரக்கு நம்ம வந்து பண்ணி தரோம். இப்போ சின்ன வியாபாரிகளாக இருந்தாலும் பெரிய வியாபாரிகளாக இருந்தாலும் ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் கையில் காசு ஏற்றிக்கிட்டு போயிட்டு வர நேரம் நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கூட ரொட்டேஷன் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு என்ன மாடல் தேவைன்னு சொல்லுங்க, அனைத்து மாடலுமே நம்ம வாங்கி தருவோம். சரிங்களா? அங்கே நீங்கள் வாங்க முடியாத ரேட்டுக்கு நம்ம வாங்கி தருவோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர்லாம் நான் சொல்லியிருந்தேன். இந்த ஆஃபர்லாம் இப்போ நான் சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. நீங்கள் நூற்றி இருபது ட்ரெஸ் எடுக்கும் போது நூற்றி இருபது ட்ரெஸ் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க. சரிங்களா? பத்தாயிரம் ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஆடைகள் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க. அந்த ஆப்ஷன் இருக்கு. இல்லை நூற்றி இருபது ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா நூற்றி இருபது ட்ரெஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க. அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக ஒரு ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து இருபத்தி நாலு ஃப்ராக் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஓ, அது வேணாட்டி ஆறு சேர்வானி சூட் ஒரு ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க. அது வேணாட்டி ஆறு வெஸ்டர்ன் ட்ரெஸ் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. அது வேணாட்டி நீங்கள் பதினெட்டு டாப்பு அல்லது ஆறு டாப் ரெண்டு ஐட்டம் இருக்கு, அது ரெண்டுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாங்க. அது வேணாட்டி நீங்கள் வந்து பாக்ஸ் ஷர்ட் நாலு ஷர்ட் எடுத்துக்கலாங்க. அது வேணாட்டி ரோல் பேக்கிங்ல பன்னெண்டு ஷர்ட் எடுத்துக்கலாங்க. அது வேணாட்டி அட்டை பேக்கிங் ஷர்ட்ல ஆறு ஷர்ட் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு அதுவும் வேணாட்டி ஜீன்ஸ் பேண்ட் ஆறு பேண்ட் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? எல்லா ஐட்டமும் உங்களுக்கு ஆஃபர்ல பண்ணி தரேங்க. அதாவது வந்து மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு இந்த ஆஃபருங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றிங்க. கிடைக்கும்.